பிரான்ஸ் செஞ்ச வேலையை பார்த்தா அமெரிக்காவுக்கே ஷாக். நம்பவே முடியலையே. என்னடா திடீர்னு ஷாக்னு கேக்குறீங்களா? நீர்மூழ்கி கப்பல் தயாரிப்புல எப்பவுமே கெட்டிக்காரங்க நம்ம பிரான்ஸ். இப்போ புதுசா ஒரு அதிநவீன அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை அறிமுகம் செஞ்சிருக்காங்க. அதுக்கு பேரு டி கிராசே. இந்த கப்பல் வந்த செய்தி அமெரிக்கா ராணுவ தலைமையகமான பென்டகனுக்கே பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இதெல்லாம் பென்டகன் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இந்த டிகிராசே நீர்மூழ்கி கப்பல் சும்மா இல்லைங்க. எதிரிகளே கண்டுபிடிக்க முடியாதபடி அவ்வளவு டெக்னாலஜி இருக்கு. 1000 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் போய் தாக்குற ஏவுகணைகள், F-21 டார்பிடோக்கள்னு நிறைய இருக்கு. அணுசக்தி மற்றும் நீர் மின்சக்தியில இயங்குற இந்த கப்பல் வருஷத்துக்கு 270 நாட்கள் ரோந்து போகுமாம். இதனால பிரான்ஸ் கடற்படை மட்டுமல்ல, நேட்டோ படையும் ரொம்ப பலம் பெறும். கடற்படையில அமெரிக்காவுக்கு எப்பவுமே ஒரு கெத்து உண்டு. ஆனா இந்த டிகிராசே பிரான்ஸ் உருவாக்கி இருக்கிறத பார்த்து பென்டகன் அதிகாரிகள் இப்போ தீவிரமா ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்களாம். ஒரு புதிய பவர் பேலன்ஸ் உருவாகப் போகுதான்னு பாப்போம். இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.